ராம் ராம். வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அறியாமை நமக்குள்ள நிறைய எவ்வளவோ தெரியாத விஷயங்கள்லாம் இருக்கு. நம்ம தேடி கண்டுபிடிச்சு படிச்சாதான் அதை பத்தின அறிவு நமக்கு தெரியும். அந்த மாதிரி இமயமலையில ஒரு பெரிய மடம், அந்த மடத்துக்கு ஒரு பெரிய குரு, அவர் நல்ல நல்ல பாண்டித்யம் எல்லா விஷயங்கள்லையும். அந்த மாதிரி ஒரு குரு அந்த இடத்துல இருக்கார். அவரை பார்க்கறதுக்கு நம்ம இடங்கள்லேருந்து ஒரு மடத்தோட தலைவர் போயிருக்காரு அவரை பார்க்க. இந்த மாதிரி அவர் போன உடனே அந்த குரு வந்து மௌனம் கலைஞ்சு சொல்லாம பேசாம தலைய ஆட்டுறார், வா அப்படிங்கிற மாதிரி. இவர் வணக்கம் சொல்லிவிட்டு நமஸ்காரமும் பண்ணிவிட்டு, இந்த ஊர்ல இந்த இடத்துல ரொம்ப பிரசித்தி பெற்ற மடம் எங்களோடது, ரொம்ப புராதனமான மடம். அந்த மடத்துக்கு ஏகப்பட்ட சீடர்கள் வருவா, உலகெங்கிலும் பல நாடுகள்ல இருந்தும் வருவா. அந்த மாதிரி அந்த மடம் ரொம்ப நேர்த்தியா அழகா இறையம்சம் பொருந்திய எல்லா வகையிலையும் மேன்மையா இருந்தது எங்களுடைய மடம். இப்போ சில காலமா அந்த மடமே பொலிவிழஞ்சு இருக்கு. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வர்றதில்ல, இவாளை பத்தி ஒரு தப்பான அபிப்பிராயம், நன்னா இல்லை, முன்ன மாதிரி செழிப்பா இல்லை, அங்குள்ள டீச்சிங்ஸ் சரியா இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதனால மாணவர்கள் வருகையும் குறைஞ்சு போச்சு. மாணவர்களோட பிஹேவியரும் ஏனோ தானோன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் வருத்தப்படுறார் அந்த குரு கிட்ட. இவ்வளவுதானே, இது வந்து எதனால அப்படின்னாக்க உங்களுடைய அறியாமையினாலதான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றார். இவருக்கு ஒரே ஷாக்கிங், நம்ம கிட்ட அறியாமைங்கிற ஒண்ணு இருக்கா, அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு இவர் யோசிச்சுட்டே அவர்கிட்ட 2 நாள் தங்கி அங்க இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு இது மாதிரி நம்ம மடமும் திரும்ப சிறந்து விளங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே ஊருக்கு பயணம் மாறார். ஊருக்கு பயணமானாதான் அவர் தெரியறது, அவர் அறியாமை அறியாமைன்னு சொன்னது என்ன என்னன்னு இவர் அசைப்போட்டுண்டே வர்றார்.
மடத்துக்கு வந்து சேர்றார். அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கொண்டு வந்து சேர்த்து அசம்பிள் பண்ணி அந்த குரு சொன்ன விஷயத்த சொல்றார். இங்க வந்து நம்ம இடத்துலதான் குரு இருக்கார் அப்படின்னு அவர் சொல்லி அனுப்புறார். உங்க எல்லார்கிட்டையும் தான் இறை பண்பு இருக்கு, இறை தூதர் இருக்கார், இறைவனே இருக்கார் அப்படின்னு அவர் அந்த குரு இவர்கிட்ட சொன்னதை இவர் சொல்றார். இது நமக்குள்ள இருக்குங்கிறது நமக்கு தெரியவே இல்லை, அதைத்தான் அவர் அறியாமைன்னு சொல்லியிருக்கார். இதுதான் அவர் சொன்ன விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சீடர்கள் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறா. இவன் தான் அந்த அடுத்த இறைவனா இருக்குமோ, இவன் தான் அடுத்த இறை தூதரா இருக்குமோ, அதாவது அடுத்த சீடர் இவன் தானா, அடுத்த குரு இவன் தானா, அடுத்த குரு இவன் தானா அப்படின்னு ஒருத்தருக்குள்ளார ஒருத்தர் ஏனாதானோன்னு இந்த பண்பு சரியானபடி இல்லாத பண்பு அப்படியே அங்க ஒரு சூழல், ஒரு நல்ல சூழல் உருவாயிடுது. ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் அன்பு, பாசம், மரியாதை இது எல்லாம் ஒரு சேர ஒன்னா இணைஞ்ச உடனே வெளி உலகத்துக்கு இதை பத்தின பப்ளிசிட்டி போறது. அந்த மடத்துல இப்போ அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாரும் வந்து சேர்றா. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆயிடுறது, நிறைய டீச்சிங்ஸ், நல்ல மரியாதை, நல்ல பண்பு. அங்கிருந்து வெளியில போனவாளுக்கெல்லாம் அவ்வளவு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறது. அவர் சொன்ன ஒரே விஷயம், அறியாமை உங்களுக்குள்ளேயே உங்க நல்ல சீடர், அடுத்த லீடர் வந்து அந்த மடத்துக்கு இருக்கார், அது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு அவர் சொன்னது மட்டும்தான் இந்த இமயமலையில இருக்கிற மடத்தோட குரு செஞ்ச வேலை. அதே மாதிரி நாமளும் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நம்மளுக்கு வர லேபர்லாம் யாரான்னு வரா பார்த்தேலா, முக்கியமா அந்த குப்பை அல்ல வரவா, இந்த சாக்கடை அல்ல வரவா, அவளுக்கும் நீங்க ஒரு சார், நீங்க அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நீங்க சேர்த்துண்டல்னா அந்த பண்பு, அன்பு, மரியாதை எல்லாம் நீங்க அவளுக்கு கொடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், அவ நம்மளை போய் வா சாருன்னு சொல்றாளே, நம்மளை இது வரைக்கும் யாருமே சாருன்னு கூப்பிட்டது இல்லையே, அவ்வளவு மரியாதையா நடத்துறாளே அப்படின்னு உங்க பேர்ல ஒரு மரியாதை பாசம் வரும். அதுதான் அவர் செஞ்சது. நாம சில சமயம் என்ன பண்றோம், சர்வெண்ட் தானே, நீ வா இங்க, நீ உட்காரு, எழுந்துரு, இதை குடி அப்படின்னு எல்லாம் ஒரு மேல சொல்லுவோம். அது நம்மளை விட வயசுல கூட இருந்தவாளா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு பழக்கம் நம்ம சமூகத்துல இருக்கு இப்பவும்.
அது இல்லாம நீங்க வாங்க, உங்களுக்கு முடியறதா, காஃபி சாப்பிட்றீங்களா, உடம்பு சரியா இருக்கா அப்படின்னு நீங்க ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை விசாரிச்சு பாருங்களேன், அதோட எஃபெக்ட் எப்படி இருக்கும்னு. இந்த பெரிய அபரிமிதமான மாற்றம் இந்த மடத்துல வந்ததை கண்டு இந்த தலைவருக்கு ரொம்ப பேரானந்தம் ஆயிடுது. அப்பதான் அவர் சொல்றார், அந்த குரு சொன்னதை நினைச்சுக்கிறார், அறியாமை அறியாமை தான் உங்களிடத்துல இருக்கு, அத நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற அடுத்த சீடர், அடுத்த லீடர் யாருன்னு நீங்க பார்த்துட்டேன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. இந்த விஷயத்தை இவர் அந்த சீடர்கள் மத்தியில அடுத்த குரு யாருன்னு உங்கள தான் அப்படின்னு உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் அத்தனை நாள் ஏனோ தானோன்னு இருந்தவா எல்லாம் பவ்யமா குருவுக்கு என்ன செய்யணுமோ, வந்தனம் செய்யணுமோ அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தரே ஸ்டூடெண்ட்ஸே பவ்யமா அன்பா நேசமா இருந்த உடனே அதோட பிஹேவியர், அந்த பாசம் பழைய மாதிரி இறைத்தன்மை எல்லாம் வந்துடுது அந்த மடத்துக்கு. நமக்கும் இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கு, சத்சங்கம் இருக்கு அப்படின்னா அந்த சத்சங்கத்துல ஏனோ தானோன்னு இல்லாம ஒரு நல்ல முறையில பழகி பாருங்க. ஒருத்தரும் அவளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து செஞ்சாலே எல்லாம் அமோகமா நன்னா இருக்கும். இந்த இறை உணர்வு, இறை பக்தி இதெல்லாமே அறிஞ்சுக்கணும். அறியாமைங்கிற இருள்ல மூழ்கிடக்கூடாது. உங்களுக்கு என்ன தெரியறதோ கிஞ்சித்தோ ஒரு கொஞ்சோண்டு கிள்ளி அப்படி போடுங்களேன், அது மரியாதையா இருந்தாலும் சரி, பாசமா இருந்தாலும் சரி, இத கொஞ்சோண்டு கிள்ளி அந்த சபையில போட்டாச்சுன்னா உங்களுக்கு இருக்கிற ரீச்சே தனி. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.